கிளப்பருவம் எய்தியவர்கள், கிளப்பருவம் எய்தியவர்கள் எல்லாருமே நாம் அனைவரும் வயதின் அடிமைகள். 10 வயது படபடக்கிற வயது, 20 வயது இருப்பு கொள்ளாத வயது, 30 வயது முணுமுணுக்கிற வயது, 40 வயது நாயாக உழைப்பதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் வயது, 50 வயது அனுபவிக்க துடிக்கிற வயது, 60 வயது ஆசை மட்டும் படுகிற வயது, 70 வயது எண்ணத்தை செயல்படுத்த தடுமாறு வயது, 80 வயது எங்கும் தனியாக செல்லக்கூடாத வயது, 90 வயது தன் முகத்தை பிறர் பார்க்க அனுமதிக்கக்கூடாத வயது, 100 வயது கொடுமையான வயது. இதுதான் நாம் அனைவரும் வயதின் அடிமைகள். அந்த வயதுக்கு உட்பட்டு தான் நாம் வாழ முடியும். அந்த வகையிலே வீட்டில் முதியவர்கள் வெளியில் போயிருக்க மாட்டாங்க, தொடர்பு கிடையாது, புதிய மனிதர்களை சந்திருக்க மாட்டாங்க. ஏற்கனவே அந்த ஸ்டோர்ஸ் ஆனது உள்ளுக்குள்ளே இருக்கும். அதைத்தான் நேற்று பேசுறது தான் இன்றைக்கி பேசுவாங்க, இன்றைக்கி பேசுறது தான் நாளைக்கு பேசுவாங்க. குழந்தை எப்படி 5 வயசு ஆகிற பொழுது நேற்று ஒரே கேள்வி திருப்பி திருப்பி கேட்குது, அதை நம்ம ரசிக்கிறோம்ல, பதில் சொல்கிறோம்ல. அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களும் தினசரி 5 நிமிடம் பேசுங்க போதும், வேற ஒன்றுமே கிடையாது.